வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த ஒரு பகுதியை பற்றி பார்க்க போகிறோம்னா, எனது இந்தியா s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதிய புத்தகம். இந்தியாவோட மொத்த வரலாறுமே வந்து இதில் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களே வந்து இந்த புத்தகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து, இந்தியாவில் வந்து நம்ம படித்த பாட புத்தகத்தில் வந்து நிறைய வந்து மறைக்கப்பட்ட இருக்குது, நிறையா வந்து திணிக்கப்பட்டிருக்கு, நிறைய இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபுல்லாக இல்லை. ஸோ நம்ம பாட புத்தகத்தில் வந்து அவ்வளோதான் இருந்துச்சு. பட் இந்த புத்தகத்தில் வந்து நிறைய பயணங்கள் பண்ணி நிறைய நிறைய மனிதர்களை சந்தித்து நிறைய புத்தகங்கள் படித்து அது எல்லாத்தையுமே வந்து மேக்ஸிமம் வரலாறை வந்து கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்னா வந்து இந்த புத்தகம் வந்து IAS படிக்கிறவங்க பயிற்சி பள்ளியில் வந்து இந்த புத்தகம் வந்து பாட புத்தகமாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூவான புத்தகம் இது. இந்த புத்தகத்துலேருந்து ஒரு ஒரு பகுதியாக தான் நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். எடுத்தவொடனே வந்து காந்தியோட கொலை வழக்கு எப்படி ஆரம்பிச்சிச்சு, எப்படி தண்டனை கொடுத்தாங்க அப்படின்றத வந்து அழகாக ஒரு வீடியோவாக நம்ம பண்ணியிருந்தோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். இல்லைனா வந்து இந்த புத்தகத்தை படிங்க, இன்னும் கொஞ்சமே ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். நான் அந்த வீடியோலேருந்து ஆரம்பித்து நம்ம வந்து தினையுமே வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த பகுதியில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து புலிகளின் கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்தியாவில் வந்து புலிகள் வந்து கேள்வி கேட்டால் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கும் அப்படின்றது தான். ஏன்னா இப்போ புலிகள் வந்து தேசிய விலங்காக இருக்குது புலி. ஸோ ஒரு டயத்தில் வந்து ஏன் வந்து புலியை வந்து இவ்வளோ வேட்டையாடினாங்க? இப்போ வந்து ஆதிவாசிகள் வந்து வேட்டையாடி சாப்பாட்டுக்காக வந்து சில மிருகத்தை யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து விலங்குகள் வந்து வேட்டையாடி சாப்பிடும், பசி இருந்தால் வேட்டையாடி சாப்பிட்டு விட்டுருவோம். ஆனால் மனுஷங்க தான் வந்து ஒரு கம்பீரத்துக்காகவும் தான் வந்து பெரிய ஆள் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காகவே வந்து வேட்டையாட ஆரம்பித்தாங்க. அதில் வேட்டையாடுறதுனால வந்து புலிகள் வந்து ரொம்ப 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 அழிக்கப்பட்டுச்சு இந்தியாவில் அப்படின்றாங்க. இன்னொன்று, அதுக்கு வந்து இந்தியாவில் உள்ளவங்களே வந்து அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே உள்ள நேபாள மன்னர் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணி காட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,000 மனுஷங்க, ஒரு 300 யானைகள் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் கூட அமிச்சு அந்த மன்னர் வந்து 39 புலிகளை வந்து வேட்டையாடி இருக்காரு வெறும் 5 நாளில். அதுவும் தாண்டி அந்த 12,000 பேத்துக்கு வந்து பரிசுலாம் கொடுத்துருக்காரு அந்த மன்னர் அந்த பிரிட்டிஷ் பீரியடில். அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, அந்த நேபாள மன்னர் தான் இதுக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்காரு, நீங்கள் காட்டுக்குள்ளே போங்க வேட்டையாடுங்கன்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 பறவைகள் விலங்குகள் எல்லாத்தையுமே கூண்டில் அடைச்சி இங்கிலாந்துக்கு ஏற்றி விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து விலங்குகளை வேட்டையாடுறதுக்கும் இந்தியாவில் உள்ளவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்தும் நிறைய விலங்குகள் பறவைகளை வந்து ஏற்றி அமுச்சு விட்ருக்காங்க. அது வந்து கடல் கடந்து வந்து கப்பலில் போகிறப்ப நிறைய இது வந்து செத்தே போயிடுச்சு. ஏன்னா வந்து மைண்டில் வந்து காடு அப்படின்னு சொல்லி தான் வந்து அதுக்கு மைண்டு ஃபுல்லாக இருக்குமா விலங்குகளுக்கு. அதை விட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் மியூசியத்தில் வச்சு அதனால உயிர் வாழ முடியாதான், இறந்து போயிருமா. அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. மனுஷங்க தான் வந்து ஒரு நினைவை வந்து அசால்ட்டு அழிச்சிட்டு அடுத்த இதில் போய் நம்மளால் ஈஸியாக செட் ஆகிக்க முடியும். பட் விலங்குகள்னால வந்து அதை பண்ணவே முடியாது. அவங்களோட நினைவில் வந்து காடுன்னு இருந்துச்சு, காடில் வாழ்ந்துட்டாங்கன்னா அவங்க வேறு எங்கேயுமே வாழ மாட்டாங்க. நீங்கள் மியூசியத்துக்குள்ளலாம் போய் வச்சிங்க, ஒரு கூட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா அவங்க சாப்பிடாமே வந்து செத்துருவாங்க. அதுதான் விலங்குகளோட குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில மன்னர்கள் இங்கே வந்து பிரிட்டிஷ் பீரியடில் வந்து சில மன்னர்கள் இங்கே வந்து இங்கே உள்ளவங்களோட உதவியால் ஏகப்பட்ட புலியை வந்து வேட்டையாடி இருக்காங்க. ஒரு கௌரவத்துக்காக தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக வேட்டையாடி இருக்காங்க. அதுக்காக வந்து இங்கே உள்ள நிறைய விலங்குகள் வந்து பரிசாகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அந்த புலிகளோட பற்றிய வரலாறாக இருக்கும். அதுதான் வந்து இந்த ஒரு பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சின்ன சின்ன விஷயம் மட்டும் நான் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் சில விஷயத்தை வந்து நான் கதையாகவே சொல்கிறேன்.
புலிகளின் கேள்விகள். வேட்டை என்பது சாகச விளையாட்டா அல்லது உயிர்கொலையா? பசிக்காக மிருகங்களை கொல்வது வேறு, பெருமை அடித்துக் கொள்ள மிருகங்களை கொல்வது வேறு இல்லையா? ஆட்சியில் இருக்கும் மன்னர்களே வேட்டையாடுவது சரிதானா? இந்த கேள்விகளுக்கான பதிலை வரலாற்று பாட புத்தகங்களில் தேடி அலைந்து ஏமாந்து போயிருக்கிறேன். வெள்ளைக்காரர்களுக்கு இந்தியா என்றாலே முரட்டு யானையும் புலியும் பாம்பும் தான் அடையாளமாக இருக்கின்றன. ஸோ வெள்ளைக்காரங்களால எப்படின்னா வந்து முரட்டு யானை, புலி, பாம்பு இதுதான் வந்து இந்தியாவில் பற்றி அடையாளப்படுத்திருக்காங்களாம். அது மாதிரி அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து அங்கே வந்து புத்தகம் எழுதின எல்லாமே வந்து இந்தியாவை பற்றி எழுதுனா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியா வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு நாடு, அங்கே உள்ள மனுஷங்கள்லாம் காட்டு மிராண்டித்தனமாக தான் இருக்காங்க, அங்கே வந்து பாம்பு இருக்கும், புலி இருக்கும், யானைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காடு சார்ந்த மனிதர்கள் தான் வந்து அவங்க எழுதியிருப்பாங்களா. அதனால இந்தியாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாமே வந்து ஓ அங்கே உள்ளவங்களாம் வந்து ஒரு நாகரிகம் இல்லாதவங்க போல், வெறும் காடு இந்த மாதிரி விலங்குகள் தான் அதிகமாக இருக்கும் போல் அப்படின்றதான் வந்து அவங்க மைண்டில் இருந்துச்சான். பிரிட்டிஷ்காரங்க தான் வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்தாங்க, மரியாதை எப்படின்றத வந்து அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க, மனுஷங்களை எப்படி வாழணுன்றதை வந்து அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்றத வந்து இன்ன வரையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம வந்து கரெக்டாக தான் இருந்தோம், பட் அவங்க வந்து தப்பு தப்பாக தான் இந்தியாவை பற்றி எழுதிக்கிட்டே இருந்தாங்க, அதனால வந்து வேறு மக்களும் வந்து இந்தியாவை பற்றி வேறு மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. இந்தியர்களை நல்வழிப்படுத்தி நாகரிகம் அடைய செய்தது ஆங்கிலேய அரசு மட்டுமே என்ற பொய்யை இன்றும் திரும்ப திரும்ப பிரிட்டிஷ் சரித்திர குறிப்புகள் கூறிக்கொண்டே இருக்கின்றன. உணவுக்காக வேட்டையாடுதல் என்பது தொல்குடிகளில் இருந்து தொடர்கிறது. ஆனால் வேட்டை எவ்வாறு பணம் படைத்தவர்களின் பொழுதுபோக்காக வீரத்தை நிலைநாட்டும் சாகச விளையாட்டாக உருமாறியது? வனவிலங்குகள் இன்று பன்னாட்டு சந்தை பொருளாகி இருப்பது எதனால் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய வரலாறு. எந்த புலி தேசிய விலங்காக பெருமையோடு இன்று அறியப்படுகிறதோ அது நூற்றாண்டு காலமாக வேட்டையாடும் மனிதர்களிடமிருந்து தப்பி பிழைக்க ஓடிய ஓட்டமும் பட்ட காயமும் அடைந்த வலியும் அறிவீர்களா நீங்கள்? ஓடிய புலிகளின் கால் தடங்களுக்கு கீழே அறியப்படாத வரலாறு மறைந்து கிடக்கிறது. அதிகாரம் மனிதர்களை மட்டும் இல்லை, விலங்குகளை கூட தனது வாழ்விடத்தில் இருந்து துரத்தி அடிக்கிறது என்பதுதான் காலம் உணர்த்தும் உண்மை. வரலாற்று வெளியெங்கும் ரத்தம் காயாத கால் தடங்களாக புலியின் மௌனமான கேள்விகள் பதிந்திருக்கின்றன. காலம் மறந்த அந்த கேள்விகள் முக்கியமானவை. அதற்கு மனசாட்சியுள்ள மனிதன் பதில் சொல்லியே ஆக வேண்டும். உண்மையில் ஒவ்வொரு புலியும் மனிதனை பார்த்து கேட்க நினைப்பது, பசித்தால் மட்டுமே நாங்கள் வேட்டையாடுகிறோம், அதுவும் ஒரு மானையோ முயலையோ தான். நீங்கள் உங்கள் பொழுதுபோக்குக்காக வேட்டையாடுகிறீர்கள். ஒன்றிரண்டு இல்லை, ஒரே நேரத்தில் 40 மிருகங்களை கூட கொன்று உங்களை வீரனாக அடையாளம் காட்டிக் கொள்கிறீர்கள் என்றால் நம் இருவரில் யார் கொடூரமானவர்கள், யார் ஆபத்தானவர்கள்னு சொல்லிட்டு புலிகளே இந்த கேள்வி கேட்குது அப்படின்றாங்க. நாங்கனாச்சும் வந்து மான்களை வேட்டையாடுறோம், இல்லை மானை வேட்டையாடுறோம், புலி வந்து இந்த கேள்வி கேட்குதான். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பெருமைக்காக வந்து ஒரே நாளில் 40 விலங்குகளை வந்து கொன்று குவிக்கிறீங்க. அப்போ யார் வந்து கொடூரமானவர்கள், நாங்களா இல்லை நீங்களா? புலிகளை பார்த்து மனுஷங்க பயந்துட்டு இருந்தாங்க ஒரு டயத்தில். இப்போ வந்து மனுஷங்களை பார்த்து புலி வந்து பயப்பட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வந்து மனுஷன் வந்து அந்த வீரத்துக்கு தன்னோட வீரத்தை காமிக்கிறதுக்காக புலியை வேட்டாட ஆரம்பிச்சிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. என்னென்னா வந்து ஒரு மன்னர் வந்து இங்கே ஆட்சி செய்ய வந்து வராரு இங்கிலாந்துலேருந்து. அவருக்கு எவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து அவர் கூட இருந்தாங்க, எவ்வளோ பேர் காட்டுக்குள்ளே போனாங்க, எத்தனை விலங்குகளை வேட்டையாடினாரு, அது எவ்வளோ பெரிய சம்பவமாக மாறுச்சுன்றதை இங்கே சொல்லுவாங்க.
வேல்ஸ் இளவரசனும் விக்டோரியாவின் பேரனுமான ஐந்தாம் ஜார்ஜ் இவர் இந்தியாவுக்கு வந்து மன்னராக முடிசூடிக்கொள்ள விரும்பினார். ஸோ இந்த ஐந்தாம் ஜார்ஜ், விக்டோரியாவின் பேரன் ஐந்தாம் ஜார்ஜ் இவர் தான் வந்து 1911ஆம் காலகட்டத்தில் வந்து டிசம்பர் 12ஆம் தேதி அவர் வராரு. வந்து இந்தியாவில் வந்து அந்த முடிசூடா மன்னராக வந்து பதவியேற்றுக்கிறதுக்கு வராரு. அவர் வர்றதுனால கிட்டத்தட்ட வந்து 40 நாள் பயணம் பண்ணி இங்கே இந்தியாவுக்கு வராரு. அவர் வர்றதுனால இங்கே இந்தியாவில் உள்ள எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பெரிய பெரிய போஸ்டர்கள் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட இது வந்து வைக்கிறாங்க. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையுமே சில இடத்துல வந்து அவருக்காக வந்து அந்த நுழைவாயிலாம் கட்டினாங்க, அவரோட சிலைலாம் இருந்துச்சு அப்படின்றாங்க. பெரிய அளவில் வந்து அந்த ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு வந்து வரவேற்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட இடத்துல வந்து அவரை வரவேற்கிறதுக்காகவே வந்து மக்கள் நிறைய கூடி அவரை பார்க்கறதுக்காக நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு என்னென்னா வந்து வேட்டையாடுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அவர் வேட்டையாடுறதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாராம். அவர் வந்து அந்த நேபாளம் அந்த காடு இருக்குல்ல, அந்த காட்டில் தான் வந்து நம்ம வேட்டையாடலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தாராம். அப்போதைக்கு வந்து காசு நோய் வந்து பரவ ஆரம்பிச்சிச்சான் இந்தியாவில். அதனால் வந்து அந்த டயத்தில் அதை அவரால் பண்ண முடியும். அந்த காலகட்டம் கொஞ்சம் முடிஞ்சவொடனே வந்து ஒரு பிளான் பண்ணாராம், நம்ம வந்து வேட்டையாடணும், எனக்கு வேட்டையாட ஆசையாக இருக்குன்னு சொல்லி நேபாளம் பக்கத்தில் உள்ள ஒரு காட்டை செலக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து நேபாள மன்னருமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இந்த வேட்டைக்காக வந்து எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா 14,000 ஆட்கள், 300 யானைகள், டபுள் பேரல் மற்றும் சிங்கிள் பேரல் துப்பாக்கிகள். இவ்வளோ 14,000 ஆட்கள், 300 யானைகள், டபுள் பேரல், சிங்கிள் பேரல் துப்பாக்கிகள்லாம் எடுத்துகிட்டு அந்த காட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே தான் வந்து புலி நடமாட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வந்து புலி நடமாட்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது எந்த இடம்னு சொல்லி பார்க்கறதுக்காக அங்கே உள்ள அந்த நேபாள மன்னருமே ஒரு ஹெல்ப் பண்ணார். இத்தனை பேருக்கு உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்கல்ல, அங்கே போய் என்ன பிளான் பண்ணாங்கன்னா அந்த ஆடுகள், இந்த சின்ன சின்ன முயல்கள் அதெல்லாம் வந்து அங்கே கட்டி வச்சுருவாங்களாம். அப்போ தான் வந்து எந்த இடத்துல புலி வந்து அவங்கள வேட்டையாடுதுன்னு சொல்லி பார்த்து வைக்கிறதுக்காக அந்த கால் தடத்தெல்லாம் வந்து பார்த்து ரெடி பண்ணிடுவாங்களாம். இவங்க கூட வந்து நிறைய வனத்துறை ஆளுங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய வழிகாட்டிகள், நிறைய காவலர்கள், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் அமுச்சு விட்டாங்களா. ஏன்னா வந்து மன்னர் போகிறாருல்ல, அதுக்கு அவருக்கு ஒரு சப்போர்ட்டுக்காக அவ்வளோ பேர் போயிருக்காங்க. 300 யானைகள்லாம் வந்து போயிருக்கு, 14,000 ஆட்கள்லாம் வந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அங்கே உள்ள இந்த ஆடுகள், இந்த மான்கள், இந்த முயல்கள்லாம் கட்டி வச்சுட்டு உள்ள எந்த இடத்துல வந்து புலி வந்து அவங்களை அட்டாக் பண்ணுது அதையுமே பார்த்து வச்சுப்பாங்களாம், நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்களாம். ஏன்னா மன்னர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு என்ன ஐடியா பண்ணாங்கன்னா, கடுகு எண்ணெயை வந்து அந்த தண்ணியில் வந்து கலந்துருவாங்களாம். அந்த புலிகள்லாம் வந்து தண்ணி குடிக்கும்ல, அதில் வந்து கடுகு எண்ணெயில் வந்து இதில் அழகாக போட்டிருந்தாங்க அந்த ஒரு இது. சில இடங்களில் வந்து அந்த கடுகு எண்ணெயை வந்து தண்ணியில் வந்து கலந்து வச்சுருவாங்களாம். ஏன்னா கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குமா, இது வந்து தண்ணியை குடித்தோடனே வந்து வாயெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கனால அதோட எப்படி அதோட கால் எடுத்து அதுவே வந்து மூஞ்சியை துடைக்கிற மாதிரி துடைக்கும்ல, அப்போதைக்கு வந்து அந்த கடுகு எண்ணெய்லாம் வந்து கண்ணில் ஒட்டிக்கும். அது துடைக்கிறப்ப இப்படி இப்படி கண்ணில் ஒட்டிக்கிறப்ப அதனால் வந்து சரியாக பார்க்க முடியாது, யார் வராங்கன்றதை சரியாக பார்க்க முடியாது. நம்ம அந்த டயத்துலேயே வந்து புலியை அட்டாக் பண்ணலாம் அப்படின்றத பிளான் பண்ணி இந்த மாதிரி வந்து ரெண்டு விதமாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து நம்ம தூரத்துலேருந்து அடிச்சு கொள்ளலாமா, இல்லை அந்த புலியை நடுவில் வர வச்சு சுற்றி வந்து 5 யானைகளை நிற்க வச்சு அந்த புலி வந்து பாயிறப்ப, அந்த யானை மேலே பாயிறப்ப டக்குன்னு அப்போ சுட்டு கொல்லலாமா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி லாஸ்ட்டில் வந்து அதை தான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எந்த இடத்துல வந்து புலி வருதோ அந்த இடத்துல வந்து ஒரு பிளான் பண்ணி நிற்க வச்சு சுற்றி இவங்க யானைகளோட வந்து வட்டம் கட்டியிருக்காங்க. அப்போ வந்து புலி பாயிறப்ப மன்னர் வந்து சுட்டு கொன்றிருக்காரு. சுற்றினவனுங்க எல்லாமே வந்து கை தட்டுவாங்களாம். அதுக்கு புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஆளை கூட்டு போவாங்களாம். அவங்களும் வந்து புகைப்படம் எடுப்பாங்களாம். அந்த மாதிரி தான் போய் எல்லாத்தையும் வேட்டையாடி இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 5 நாள் வந்து அந்த ஐந்தாம், அவர் பேர் என்ன, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர். ஸோ அவர் வந்து 5 நாள் கிட்ட வந்து வேட்டையாடி இருக்காரு. அந்த 5 நாளில் வந்து எத்தனை புலிகள் வந்து கொன்னாங்கன்றது வந்து அவ்வளோ அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே. அதை நான் படிச்சே காமிக்கிறேன். புலி பதுங்கி உள்ள இடத்தை 300 யானைகள் வளைத்து கொண்டன. புலி எங்கே போவது என்று தெரியாத சீற்றத்தில் பாய்ந்தது. யானை மீது இருந்த வீரர்கள் குத்தீட்டியால் புலியை துரத்தி மன்னர் முன்னால் போகும்படி செய்தார்கள். புலி ஆவேசமாக பாய்ந்தது. ஐந்தாம் ஜார்ஜ் தனது துப்பாக்கியால் புலியை சுட்டுக் கொன்றார். உடனே கூட்டம் கைத்தட்டி பாராட்டியது. சுற்று கொன்ற புலியோடு மன்னர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இப்படியாக 5 நாட்கள் தொடர்ந்த வேட்டையில் 39 புலிகள், 18 காண்டாமிருகங்கள், 4 கரடிகள், 6 காட்டு எருதுகள் கொல்லப்பட்டன. கிட்டத்தட்ட வந்து அந்த 5 நாள் நடந்த வேட்டையில் அந்த நேபாள் காட்டில் தான் வந்து பண்ணியிருக்காங்க இந்தியாவில். அந்த நேபாள மன்னருமே வந்து அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அழிஞ்ச மொத்த உயிரினங்கள் என்னன்னா 39 புலிகள், 18 காண்டாமிருகங்கள், 4 கரடிகள், 6 காட்டு எருதுகள் கொல்லப்பட்டன. இவை தவிர பறவைகள், குழி முயல்கள் மற்றும் மான்கள் ஆகியவை உணவுக்காக வேட்டையாடப்பட்டன. ஏன்னா அங்கே வந்து ஒரு 12,000 பேர் போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கு உணவுக்காக வந்து வேட்டையாடினாங்களாம். புதிய மன்னரின் பதவியேற்பு 39 புலிகளை கொன்று உற்சாகமாக தொடங்கியது. இந்த பணிக்கு தன்னோடு உதவியாக வந்த 14,000 பேருக்கு மன்னர் சன்மானம் வழங்கினார். ஸோ அவங்களுக்கு உதவியாக வந்த 14,000 பேருக்கு சன்மானம் வழங்கியிருக்காரு. நேபாள மன்னருக்கு வந்து விசேஷ சலுகைகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஏன்னா நேபாள காட்டில் தான் இதை பண்ணியிருக்காங்க. அந்த மன்னர் வந்து உதவி பண்ணனால அவருக்குமே வந்து சில சலுகைகளும் பரிசுகளும் வழங்கியிருக்காங்க. இதை பார்த்து நேபாள மன்னர் சும்மா இல்லாமல் இங்கே வந்து 70 விதமான காட்டு மிருகங்களை வந்து கூண்டில் ஏற்றி அவர் இங்கிலாந்துலேருந்து தானே வந்தார், இங்கிலாந்துக்கு பிரிட்டிஷ் அவங்களுக்கு வந்து அமுச்சு விட்ருக்காரு. அதுக்கு விலங்குகள் என்ன பண்ணியிருக்கு, பிறந்த நாடை தவிர வேற எங்கேயும் போய் வாழ்ந்ததில்லை அப்படின்னு சொல்லி கூண்டிலே போகிறப்ப நிறையா விலங்குகள் வந்து கொண்டு போகிறவே செத்து போயிடுச்சான். ஏன்னா மன்னர் அங்கேருந்து வர்றதுக்கே 40 நாள் ஆயிருக்கு. ஸோ விலங்குகள்லாம் ஏற்றிட்டு போகணுமா, 70 விலங்குகளை வந்து கூண்டில் அடைச்சி நேபாள மன்னர் வந்து இங்கிலாந்து மியூசியம் கொடுத்து விட்ருக்காரு. போகிறப்பே பாதி விலங்குகள் வந்து செத்து போயிடுச்சான். அப்புறம் அங்கே போயும் அதோட மைண்டில் வந்து வெறும் காடாக தான் இருந்துச்சான். அதனால வந்து அங்கேயுமே வந்து நிறைய விலங்குகள் வந்து செத்து போயிடுச்சான். இதில் தான் வந்து ஒரு அழகாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. நமக்கு நினைவில் வந்து ஏகப்பட்ட விஷயம் இருந்தாலும் நம்ம வந்து மாறி மாறி போயிடுவோம், நம்ம மனுஷங்க. ஆனால் மிருகங்களுக்கு வந்து அவங்களோட நினைவில் வந்து காடு இருந்துச்சுன்னா அவங்களால வேறு எங்கேயுமே வாழ முடியாது அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. நினைவில் காடுள்ள மிருகத்தை பழக்க முடியாது என்பார்கள், அது உண்மைதான். மனிதர்கள் தான் நினைவுகளை தூர எறிந்துவிட்டு எந்த இழிநிலைக்கும் தன்னை ஒப்பு கொடுத்து விடுவார்கள். மிருகங்கள் அப்படி இல்லை. பட்டினி கிடந்து சாகுமே அன்றி அது எளிதில் தன்னை விட்டு கொடுத்து விடாது. ஒரு மிருகம் பணிந்து போகிறது என்பது மனிதன் மேல் உள்ள அன்பால் மட்டுமே, பயத்தால் இல்லை.
ஒரே வேட்டையில் இவ்வளவு புலிகளை கொன்ற சந்தோஷமோ என்னவோ ஐந்தாம் ஜார்ஜ் அதுவரை இந்தியாவின் தலைநகரமாக இருந்த கல்கத்தாவிலிருந்து மாறி புதிய தலைநகராக டெல்லியை அறிவித்தார். ஸோ இவ்வளோ இதை வந்து நம்ம வேட்டையாடிட்டோம்னு சொல்லி அந்த ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்ல, அதில் சந்தோஷமோ என்னமோ தெரியலை. அந்த டயத்தில் வந்து இந்தியாவோட தலைநகரமாக வந்து கல்கத்தா தான் இருந்துச்சு. 1911 12ஆம் காலகட்டத்தில் அவர் தான் வந்து புதிய தலைநகரமாக வந்து டெல்லியை வந்து அறிவிச்சிட்டாராம். ஒரே வேட்டையில் இவ்வளவு புலிகளை கொன்ற சந்தோஷமா என்னவோ தெரியவில்லை. ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் அதுவரை இந்தியாவின் தலைநகரமாக இருந்த கல்கத்தாவிலிருந்து மாறி புதிய தலைநகராக டெல்லியை அறிவித்தார். பிரிட்டிஷ் கட்டடக்கலை நிபுணர் எட்வின் லூட்டியன்ஸிடம் புதிய தலைநகரம் அமைப்பது பற்றி அரசர் ஆலோசனை செய்தார். மனிதர்களின் சமாதிகள் இல்லாத வெற்று நிலமாக ஒரு பெரிய பரப்பளவு இருந்தால் அதில் ஒரு புதிய டெல்லி நகரை உருவாக்கி காட்டுகிறேன் என்றார் எட்வின் லூட்டியன்ஸ். அப்படித்தான் புதுடெல்லி உருவானதுன்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து புதுடெல்லியை வந்து உருவாக்கியிருக்காரு. அப்படி தான் புதுடெல்லி உருவாச்சுன்னு சொல்லிட்டு அடுத்து அந்த புதுடெல்லியை பற்றி நரி வேட்டைன்னு சொல்லி அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்த வரலாறு. இப்போ வந்து தேசிய விலங்கா வந்து புலி இருக்குது. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி புலிகள் வந்து எப்படிலாம் வேட்டையாடினாங்க, அவங்களோட பெருமையை நிரூபிச்சுக்கிறதுக்காக, அவங்களோட வீரத்தை நிரூபிச்சுக்கிறதுக்காக வந்து புலியை எத்தனை பேர் வேட்டையாடினாங்க, இங்கேருந்து மிருகங்களை வந்து எவ்வளோ மிருகங்கள் வேட்டையாடி கொல்லப்பட்டுச்சு, இங்கேருந்து எவ்வளோ மிருகங்கள் வந்து இங்கிலாந்துக்கு அமுச்சு விட்டாங்க அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து பதிவு பண்ணி அவ்வளோ அழகாக வந்து இந்த இதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நிறைய வரலாறுகள் வந்து இருக்குது. இப்போ வந்து புலிகளோட இந்த கவுண்டே வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்கு வந்து 1900 காலகட்டத்திலே வந்து வெறும் 5 நாள்லேயே வந்து 40 புலிகளை கொண்டிருக்காங்க. அதுதான் வந்து கணக்கில் வந்திருக்கு. அப்போ கணக்கில் இல்லாமல் எத்தனை புலிகளை கொண்டிருப்பாங்க, அங்கேருந்து ஆரம்பித்து எவ்வளோ மிருகத்தை வந்து வேட்டையாடி இருப்பாங்கன்றதை நம்மளாக தான் புரிஞ்சுக்கணும். அதனால தான் புலிகள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போவே வந்து நீங்கள் புலி வேட்டைன்னு சொல்லி கூகுளில் போட்டாலே வந்து அவ்வளோ ஃபோட்டோ வரும். அதாவது புலியை வந்து கீழே வேட்டையாடும் புலிகளை படுக்க வச்சுட்டு துப்பாக்கி வச்சுட்டு நின்றுட்டு எல்லாமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு வீரமாகவே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரலாறு தான் வந்து இங்கே போட்டிருக்காங்க. இப்போதைக்கு அந்த மாதிரி நிறைய இது பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போதைக்கு சின்னதாக ஏதாச்சும் ஒரு தெரிஞ்சால் கூட போய் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பட் அந்த டயத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த வரலாறு தான் அந்த புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் வாங்கி படிங்க. அவ்வளோ வரலாறு அடங்கிய இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறதுக்கும் நிறையா இருக்குது இந்த புத்தகத்தில். நன்றி.